ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களோட பிறந்த தேதியை வச்சு உங்களோட கேரக்டர், உங்களோட எஜுகேஷன், உங்களோட ஒர்க், உங்களோட லவ் லைஃப் அண்ட் உங்களோட மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் ஆதிக்கத்தில் இருக்கிற, அதாவது ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு, ஓகேவா? One, ten, nineteen, twenty eight இந்த ஃபோர் டேட்ஸில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் என்ன, அவங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்கும், அவங்களோட ஒர்க் எப்படி இருக்கும், அவங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்கும், அவங்களோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் இந்த கார்டு கேரக்டருக்காக, இந்த கார்டு அவங்களோட எஜுகேஷன் அண்ட் இந்த கார்டு உங்களோட ஒர்க், இந்த கார்டு உங்களோட லவ் லைஃப், இந்த கார்டு உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி. ஓகே, மொத்தம் ஃபைவ் கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் கார்டு Temperance, உங்களோட கேரக்டரை ரிவீல் பண்ண போகிற கார்டு. அடுத்து நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ், உங்களோட எஜுகேஷனை ரிவீல் பண்ணுறது. அண்ட் பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸ், உங்களோட ஒர்க் எப்படி இருக்குன்றதை ரிவீல் பண்ண போகிற கார்டு. அடுத்து உங்களோட love life, eight of swords. அடுத்து உங்களோட marriage life, seven of wands. ஓகேவா? இப்போது இந்த ஃபைவ் கார்ட்ஸை வச்சு உங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்க்கலாம். ஓகே ஓகே இப்போ one, ten, nineteen, twenty eight இந்த தேதிகளில் பிறந்தவர்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து அவங்களோட குணாதிசயங்களை சொல்ல போகிறது வந்து இந்த Temperance கார்டு தான். ஓகே, ஸோ Temperance கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க கிட்ட வந்து இவங்க வந்து ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்திருக்காங்க, அதாவது sun energy. So sun energy இருக்கிற பட்சத்தில் இவங்க கிட்ட வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஓகேவா? பிறந்ததுலேருந்தே இவங்களோட மைண்ட் எனர்ஜி வந்து ஒரு அந்த சன் எனர்ஜி மாதிரி தான், அப்படியே சன் மாதிரி பிரைட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பிரகாசமாக இருக்கும். வெளியில் வந்து ஒரு ஸ்ட்ராங் அண்ட் போல்டாக அவங்க இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப பீஸ் அண்ட் பேலன்ஸை வந்து அவங்க தேடுவாங்க, ரொம்ப அமைதியை தேடுவாங்க. வெளியில் பயங்கர ஸ்ட்ராங், ரொம்ப தைரியமான பர்சன் மாதிரி காட்டிக்கிட்டாலுமே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு பேலன்ஸ்டான ஒரு லைஃப் வேணும் அப்படிங்கிற மாதிரியான திங்கிங் இருக்கும். ஓகேவா? இவங்களுக்கு இந்த Temperance கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு வெற்றியும் அந்த சந்தோஷமும் வந்து வரணும் அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி எஜுகேஷன் வைஸ் எப்படி பார்த்தோம்னா இவங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்கும், நைட் ஆஃப் ஷர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, படிப்பில் வந்து ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. எதை வந்து கற்றுக்கிட்டாலுமே அதை வந்து ஒரு கிராஸ்பிங் பவர் வந்து இவங்க கிட்ட ரொம்ப ந நிறையவே இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே அப்படியே டக்குன்னு கற்பூரம் மாதிரி பிடிச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கற்பூர புத்தி டக்குன்னு பிடிச்சிப்பாங்க.
ஆனால் நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் போல் ஒரு அவசரப்படுவாங்க. அந்த நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ்க்கே உள்ள கேரக்டர் வந்து அவசரப்படுறது. ஸோ இவங்ககிட்டயும் அந்த அவசரப்படுற அந்த கே எனர்ஜி இருக்கும், அவசரப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு டீப் ஃபோக்கஸ் இல்லாமல் அப்படியே ரொம்ப ரஷ் பண்ணுவாங்க. அப்படியே மேலோட்டமாக படிச்சுட்டு போகிறது. ஒரு படிப்பு விஷயம்னு எடுத்துக்கிட்டோன்னா அப்படியே மேலோட்டமாக படிச்சுட்டு போகிறது, அப்படியே அவசர அவசரமாக ப அப்படியே புக்கெல்லாம் புரட்டி பார்த்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க. Competitive exams, law, journalism, defence, அப்புறம் இந்த ஐடி, இந்த மாதிரி ஃபீல்டுலாம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபீல்டில் இவங்க போனாங்க அப்படின்னா இவங்க ஷைன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, இவங்களுக்கு வந்து இந்த நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் அப்படிங்கிறதுனால ஸ்லோவாக இருக்கணும், ஸ்டெடியாக இருக்கணும். அப்படி ஒரு அப்ரோச் பண்ணால் மட்டும்தான் இவங்க லைஃப்பில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. So slow and steady wins the ரேஸுங்கிறது இவங்களுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஓகே, அடுத்து வேலை விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேரியரில் வந்து இவங்க வந்து ஒரு ரிசர்ச், ஒரு ஒரு கம்யூனிகேஷன், ஒரு இன்ஃபர்மேஷன் ஓரியன்ட் ஜாபுக்கு வந்து ஃபிட் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்து நிறைய புக்ஸ் படிக்கிறது, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, நிறைய கேள்வி கேட்கறது, இதுதான் வந்து பேஜ் ஆஃப் ஷர்ட்ஸோட ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறதுனால இந்த கார்டு சொல்கிறபடி பார்த்தோம் அப்படின்னா டீச்சிங், அப்புறம் counselling, data analysis, media, politics, journalism, இந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி ஏர்லி கரியரில் ட்ரையல் அண்ட் எரர் நிறையா இருக்கும். ஆனால் கண்டினியூஸ் லேர்னிங்கால் வந்து ஒரு ஒரு டாப் பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. ஓகேவா? ஒரு ஒர்க்கு ஸ்டா ஒரு வே படித்து முடிச்சுட்டு அது ரிலேட்டடான ஜாப்க்கு ஃபஸ்ட்டு போகிறதே கஷ்டம். பட் அது மூலியமாக தான் சக்ஸஸ் ஆவாங்க. இருந்தாலுமே ஃபஸ்ட்டு கிடைச்ச ஜாபை பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டே வந்து நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு அடுத்து அவங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த ஃபீல்டில் இவங்க வந்து இப்போ இந்த டீச்சிங் லைன் இந்த ஃபீல்டில் இல்லாமல் இதுக்கு இர்ரெலவெண்ட்டாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லை, அந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆனாலும் ஒரு டாப் பொசிஷனுக்குள்ளே தான் இவங்களோட க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டாப் பொசிஷனுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எயிட் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ காதல் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு வந்து இவங்க வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ஓப்பன் அப் பண்ணுற கேரக்டராக இருக்க மாட்டாங்க.
ரொம்ப ஷை டைப்பாக இருப்பாங்க, இல்லை வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு கேரக்டராக இருப்பாங்க, மற்றவங்களை நம்ப முடியாத ஒரு பர்சனாக இருப்பாங்க இவங்க. அதனால் சீக்கிரம் ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க, சீக்கிரம் மிங்கிளும் ஆக மாட்டாங்க. இவங்க வந்து தங் அவங்கள சுற்றி ஒரு சர்க்கிள், அந்த அந்த சர்க்கிளை தாண்டி அவங்களும் போக மாட்டாங்க, மற்றவங்களையும் வர விட மாட்டாங்க. ஓவர் திங்கிங் இருக்கும். ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன்ஸ்லாம் வந்து இவங்க கிட்ட ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் நிறையவே இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் தங்கிட்ட நெருங்க விட மாட்டாங்க, இவங்களும் நெருங்கி போக மாட்டாங்க. சம்டைம்ஸ் ஒரு அன்னெசரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து இவங்களுக்கு இவங்க ரிலேஷன்ஷிப்பில் வரும். ஸோ ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து ட்ரூ ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாலே அவங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு கிளாரிட்டியும் ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட திருமணத்தில் வந்து சின்ன சின்ன சேலஞ்சஸ்லாம் வரும். ஃபேமிலி அண்ட் சொசைட்டியோட எ எதிர்ப்பெல்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையும். ஓகேங்களா? ஆனால் செவன் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, இவங்க ஒரு ஒரு டைம் ஃபைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க காப்பாற்றிடுவாங்க. ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இவங்களோட திருமண வாழ்க்கை ஸ்டேபிள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ட்னர் கூட ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிகேஷன், அப்புறம் ஒரு ஒரு பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுனாங்க அப்படின்னாலே இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்த மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த one ten nineteen twenty eight இந்த தேதியில் பிறந்தவங்க சன் மாதிரி, சன் எனர்ஜிங்கிறதுனால சன் மாதிரி நல்லா பிரைட்டாக இருப்பாங்க லைஃப்பில். இவங்களோட கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும், அவசரம்லாம் படக்கூடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்பீட் அண்ட் ஆம்பிஷன் வந்து இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அங்கேயும் இவங்களுக்கு வந்து பொறுமை தேவை, பொறுமையாக நிதானமாக யோசித்து தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. வேலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே நாலேஜ் அண்ட் கம்யூனிகேஷன் மூலயமா இவங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி லவ் லைஃப்னு எடுத்துட்டோம்னா ஓவர் திங்கிங்கை இவங்க அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னாலே ஒரு ட்ரூ லவ் வந்து இவங்க லைஃப்பில் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தாலுமே இவங்களோட எண்ட் வந்து ரிசல்ட் வந்து ஒரு ஸ்டேபிள், ஒரு சக்ஸஸ்ஃபுல் திருமண வாழ்க்கையாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த நான்கு தேதிகளில் பிறந்தவங்களோட கேரக்டர், படிப்பு, வேலை, love life and marriage life இதை பற்றின ரீடிங் தான் இப்போ பார்த்தோம். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.